அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, VV TNPSC அகாடமியோட சிறப்பு தமிழ் புக்கு வந்து நம்ம பார்க்க போகிறோம். 11th 12th சிறப்பு தமிழ். இது வந்து புதிய பள்ளி பாட புத்தகத்தோட கண்டென்ட் இதில் இருக்கும். 11th 12th சிறப்பு தமிழுக்கு நிறைய அகாடமியில் இந்த சிறப்பு தமிழுக்கு அதிகமாக முக்கியத்துவம் கொடுக்கல. இவங்க வந்து தனியாக ஒரு புக் வந்து போட்டிருக்காங்க 11th 12த்துக்கு, புதிய சிறப்பு தமிழ் 11th 12த்துக்கு. ஸோ இந்த கண்டென்ட் வந்து நான் ஃபுல்லாகவே பார்த்துட்டேன். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இதில் எப்படி கொடுத்துருக்காங்க அப்படின்னா, ஸ்கூல் புக்கிலேருந்து 11th 12th சிறப்பு தமிழ்லேருந்து அப்படியே என்ன பண்ணியிருக்காங்க, முக்கியமான பகுதிகள் லைன் பை லைனாக வந்து எடுத்திருக்காங்க. புரியுதுங்களா? நீங்கள் 11th 12th school புக்கை ஒரு டைம் படிச்சுட்டு இதை படிச்சிங்கன்னா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பட் 11th நல்லா கவனிங்களேன், 11th 12th நிறைய பேரால் படிக்க முடியாது சிறப்பு தமிழ், அதை வந்து அவாய்ட் பண்ணிடுவாங்க. பட் என்ன பண்ணிட்டாங்க, டிஎன்பிஎஸ்சி தரப்பில் அவங்க கடைசியாக நடந்து முடிஞ்ச குரூப் 4ல் 2024 குரூப் 4ல் என்ன பண்ணிட்டாங்க, சிறப்பு தமிழ்லேருந்தும் கொஸ்டின்ஸ் வந்து எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ நம்ம 100க்கு 100மே ரைட் ஆகணும் தமிழ் அப்படின்னா சிறப்பு தமிழ் பகுதிகளையும் நம்ம படிச்சாகணும். ஸோ எதுவுமே தொடாமல் இருக்கிறதுக்கு பதிலாக நீங்கள் என்ன பண்ணலாம், டேரெக்டாக இந்த புக்கை வாங்கியே நீங்கள் படித்து பயன்பெறலாம். இதில் வந்து கண்டென்ட் வந்து அருமையாக இருக்குது. இந்த ஃப்ரண்ட் பேஜ் இருக்குது பார்த்தீங்களா, கவர் பேஜும் நல்லா இருக்குது. உள்ளே இருக்கக்கூடிய பேப்பர் குவாலிட்டியும் நல்லாயிருக்கு. ஓகேங்களா? உள்ளே இருக்கக்கூடிய எழுத்துக்களும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பெருசாகவும் இல்லை, ரொம்ப சின்னதாகவும் இல்லை, மீடியம் சைஸில் நல்லா படிக்கிற மாதிரி சூப்பராக கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இந்த புக்கோட சைஸும் வந்து நீங்கள் ஒரு பேக்கில் வச்சு எடுத்துகிட்டு போய்க்கலாம். பஸ்ஸில் போகும்போது ஈஸியாக படிச்சுக்கலாம், ட்ராவல் பண்ணும்போது நல்லா படிச்சுக்கலாம். புரியுதுங்களா? ஸோ உள்ள கண்டென்ட் எப்படி இருக்குது அப்படின்றத நான் கண்டிப்பாக சொல்கிறேன். ஸோ என்ன பண்ணியிருக்காங்க, அதாவது 11th 12th சிறப்பு தமிழ் புதிய பள்ளி பாட புத்தகத்திலேருந்து லைன் பை லைன் கொஸ்டின்ஸ் எடுத்திருக்காங்க. எதையுமே வந்து அவங்க விடலை, ஃபுல்லாக முக்கியமான பகுதிகள் எல்லாத்தையுமே கவர் பண்ணிட்டாங்க. லைன் பை லைன் வாசித்து தான் கொஸ்டின்ஸ் எடுத்திருக்காங்க. புரிஞ்சுக்கிட்டிங்களா? கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சிறப்பு தமிழ் 11th 12th. 11th சிறப்பு தமிழில் மொத்தம் வந்து 5 இயல்கள் இருக்குது. அதில் 1192 கொஸ்டின். 12th சிறப்பு தமிழில் 5 இயல்கள் இருக்குது. அதில் 1081 கொஸ்டின், மொத்தம் 2673 கொஸ்டின்ஸ் இருக்குது. இது வந்து 4 ஆப்ஷன் கொடுத்து கேட்குற மாதிரி இருக்காது. எப்படி இருக்குன்னா, ஒரு கொஸ்டின் அது கீழே ஆன்சர். புரியுதுங்களா? So line by line questions எடுத்திருக்காங்க. ஸோ பாருங்கள். அதுக்கப்புறம் ஸோ 2025-26ன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ லேட்டஸ்ட் எடிஷன் இது. ஓகேங்களா? இப்போ தான் ஃபஸ்ட்டு வந்து போட்டிருக்காங்க லேட்டஸ்ட் எடிஷன், முதல் பதிப்பு தான். முதல் பதிப்பு புக்கு இப்போ தான் புதுசாக போட்டிருக்காங்க.
ஸோ நம்ம வந்து இந்த புக்கை பற்றின ரிவ்யூ பண்ணுறோம். ஸோ ஒவ்வொரு இயல்கள்லையும் எத்தனை கொஸ்டின்ஸ் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. புக்கு வேணும் அப்படின்னா இங்க பாருங்கள், இங்கே ஒரு நம்பர் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இந்த நம்பருக்கு ஒரு மெசேஜ் பண்ணுங்கள். இது வாட்ஸ்அப் நம்பர். இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு ஒரு மெசேஜ் பண்ணிங்கன்னா புக்கு எப்படி வாங்கணும் அப்படின்ற ப்ராசஸ் உங்களுக்கு சொல்லிடுவாங்க. நீங்கள் புக்கை வந்து வாங்கிக்கலாம். புக்கோட ரேட்டு வந்து 250 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. 11th 12th சிறப்பு தமிழ் புதிய பள்ளி பாட புத்தகம். ஓகேங்களா? 250 ருபீஸ். இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணிங்கன்னா இந்த புக்கை பற்றின டீட்டெயில் இன்னும் தெரிஞ்சுக்கலாம். இந்த புக்கை வந்து நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். ஸோ மற்றைய புக்ஸ், அதாவது இந்த VV TNPSC அகாடமியோட மற்ற புக்ஸை பற்றியும் இவங்க வந்து இங்கே பேக் சைடு கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ இந்த சிறப்பு தமிழ் புக்கை பற்றி நம்ம ஃபுல்லாக பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு லெசன், ஃபஸ்ட் லெசன் எடுத்துக்குவோம். இயல் 1, 11th சிறப்பு தமிழ் இயல் 1. ஸோ அந்த இயல் 1ல் நல்லா பாருங்கள். இயல் 1 11th சிறப்பு தமிழ் இயல் 1, அதில் என்னென்ன இருக்குது? ஸோ கவிதை ஒரு பார்வை, நாட்டுப்புற பாடல்கள், தனிப்பாடல்கள், சித்தர் பாடல்கள், சிற்றிலக்கியங்கள். ஸோ என்னென்ன இருக்குன்றதை கொடுத்துட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் ஒவ்வொரு ஒவ்வொரு டாப்பிக்காக எடுத்திருக்காங்க. ஓகேங்களா? கவிதை ஒரு பார்வை. ஸோ அதில் எப்படி எடுத்திருக்காங்கன்றதை நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ உங்களுக்கு இந்த ஒரு பாடம் மட்டும் முடிஞ்ச வரைக்கும் ஷோ பண்ணுறேன். ஸோ இந்த பாடத்தை நீங்கள் பாருங்கள், எவ்வளோ தூரம் டெப்த்தாக எடுத்திருக்காங்க அப்படின்றது அப்போ தான் உங்களுக்கு புரியும். ஸோ அதாங்க. அதுக்கப்புறம் பாருங்கள், ரெண்டாவது டாபிக் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் இங்கே மூணாவது டாபிக் இங்கே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அடுத்து நாலாவது டாபிக் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அடுத்து இங்கே பாருங்கள், அஞ்சாவது டாபிக்.
ஸோ அதுக்கப்புறம் பாருங்கள், புக் பேக் கொஸ்டின்ஸும் கவர் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுவும் நிறைய பேர் கேட்பீங்க, புக் பேக் கொஸ்டின்ஸ் வந்து கவர் ஆகிருக்கா அப்படின்ட்டு. ஸோ புக் பேக் கொஸ்டின்ஸ் கோடிட்ட இடங்கள் எல்லாமே வந்து கவர் பண்ணிட்டாங்க. ஓகேங்களா? ஸோ இது ஒரு பாடம் முழுமையாக இயல் 1 ஃபுல்லாக உங்களுக்கு காமிச்சிருக்கேன். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இயல் 2. ஸோ இதாங்க கண்டென்ட்டு ஃபுல்லாக காமிச்சிட்டேன் உங்களுக்கு. ஒரு இயல்கள், ஒரு இயல், அதாவது ஒரு இயல் ஃபுல்லாக நான் உங்களுக்கு காமிச்சிட்டேன். ஸோ இப்படி தான் ஃபுல்லாக கண்டென்ட் இருக்கும். கண்டென்ட் வந்து அருமையாக இருக்குது. சூப்பராக எடுத்திருக்காங்க. நல்லா படித்து லைன் பை லைன் எடுத்திருக்காங்க. ரொம்பவே எஃபர்ட் போட்டிருக்காங்க. புக்கோட குவாலிட்டி நல்லாயிருக்கு, பேப்பர் குவாலிட்டி நல்லாயிருக்கு, ஃப்ரண்ட் பேஜ் பேக் பேஜ் எல்லாமே வந்து நல்லா சூப்பராக கொடுத்துருக்காங்க. புரியுதுங்களா? உங்களுக்கு கண்டிப்பாக வந்து தேவைப்படும். ஏன்னா 11th 12th இப்போ கொஸ்டின்ஸ் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. கண்டிப்பாக தேவைப்படும். தேவைப்படுறவங்க கண்டிப்பாக நீங்கள் வாங்கிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ ஒரு சில பேஜஸ் வந்து உங்களுக்காக காமிக்கிறேன். ஸோ மேலோட்டமாக காமிக்கிறேன். So paper quality, book quality, content ரொம்ப குவாலிட்டியாக இருக்குது. ஸோ தேவைப்படுறவங்க கண்டிப்பாக வாங்கிக்கலாம், மிஸ் பண்ணாதீங்க. ஏன்னா இப்போ சிறப்பு தமிழ் வந்து இந்த பகுதிகளை நீங்கள் கண்டிப்பாக வந்து மிஸ் பண்ணவே கூடாது. ஏன்னா நீங்கள் 100க்கு 100 தமிழில் எடுக்கணுன்னா சிக்ஸ்த்துலேருந்து 12th வரைக்கும் மட்டும் படித்தா பத்தாது, சிறப்பு தமிழும் சேர்த்து படித்தாகணும். புதுசு பழசு எல்லாமே படித்தாகணும். இது வந்து புதிய சிறப்பு தமிழுக்கான 11th 12th பகுதிகள் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? Thank you.